எக்ஸ் பவர் ஆறு ஈக்குவல் டு இருபத்தேழு எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. ஏ ரூட் ரெண்டு, பி ரூட் மூணு, சி ஒன்று பை ரெண்டு, டி ஒன்று பை மூன்று. எப்பயுமே எக்ஸின் மதிப்பு காண்க அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா ஆப்ஷனில் என்னென்னலாம் இருக்குது அது மாதிரி நம்ம கணக்கை டிசைன் பண்ணி கொண்டு போகணும். அதை ஞாபகத்தில் வச்சுங்க. ஃபஸ்ட்டு எக்ஸ் பவர் ஆறு ஈக்குவல் டு இருபத்தி ஏழு. இருபத்தி ஏழுன்றது மூணு பவர் மூணு, மூணு பவர் மூணோட மடங்கு தான் இருபத்தி ஏழு. அப்போ அப்படி கொண்டு போனோம்னா இந்த கணக்கை போட முடியாது. அப்போ எக்ஸ் பவர் ஆறு, அந்த பவரில் உள்ள ஆறை நம்ம அடிச்சாகணும். அடிக்கணும்னா என்ன பண்ணணும்? அப்போ அந்த ஆறோட வகுத்தல் ஆறு போட்டோம்னா அடிபட்டு போய்டும். அப்போ எக்ஸ் பவர் ஆறு whole power one by six equal to இருபத்தி ஏழு whole power one by six அப்படின்னு ரெண்டு பக்கம் ஈவனாக அந்த நம்பரை போட்டுங்க. ஆறுக்கு ஆறு அடிபட்டுரும். அப்போ எக்ஸ் மட்டும் தான் லெஃப்ட் சைடு இருக்கும். ரைட் சைடு வந்து இந்த இருபத்தி ஏழுன்றது மூணு பவர் மூணு தானே. அப்போ மூணு பவர் மூணு ஹோல் பவர் ஒன் பை ஆறு. அப்போ மூணு பவரில் மூணு பை ஆறுன்னு இருக்கும். ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறுன்னு அடிபட்டுரும். அப்போ மூணு பவரில் ஒன்று பை ரெண்டு இருக்கிறதா அர்த்தம். அப்போ x equal to three power of one by two, இதை நம்ம மாற்றி ரூட் த்ரீ அப்படின்னு எழுதிக்க முடியும். அப்போ எக்ஸோட வேல்யூ ரூட் த்ரீ. ஆன்சரில் என்ன இருக்குது? ரூட் த்ரீன்றது தான் ஆன்சர். நம்ம இதுக்கு பதிலாக எக்ஸோட வேல்யூ ஒன்று பை மூணு அப்படின்னு அடிச்சிட்டோம்னா ஆன்சர் தப்பாக போயிடும். அப்போ ஆப்ஷனையும் பார்த்துங்க, ஆன்சரை கொண்டு வரணும் ஆப்ஷனுக்கு ஏற்ற மாதிரி. இதை மைண்டில் வச்சுங்க.